Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay movie talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பொய் சொல்லியிருக்காங்க Ajith Fans. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Gilli சாதனை மேலே சாதனை புரிஞ்சிட்டு இருக்கு, அதையும் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க எந்த அளவுக்கு இர்ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக நடந்துக்கிறாங்கன்றது புரியாத அளவுக்கு மக்களாக அந்த அந்த மைண்ட் செட்டோட ஃபேன்ஸ் இருக்காங்களே அப்படின்றது தான் இங்கே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை பற்றி தேட்டர் ஓனரே வந்து நிறையா விஷயங்கள் வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு மீடியாவில். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் எப்படி போகிறது? வாங்க உள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா course it will reach it more. Okay, நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தீனாவோட மேட்ருக்கு வரோம். தீனாவோடைய ரிலீஸ் அப்போ ஏகப்பட்ட இஷ்யூஸ், ஓகேங்களா, எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து முக்கியமாக அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி Ajith Fans வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களை வந்து செலிப்ரேட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு வந்து பாட்டு ஒன்ஸ் மோர் கேட்டால் போட மாட்டேங்கிறாங்க. இதே விஜய் படம் கில்லிக்கு மட்டும் அத்தனை பாட்டும் எல்லா பாட்டும் ஒன்ஸ் மோர் போட்டாங்க. பட் தீனா படத்தில் நாங்கள் கேட்டால் எங்களுக்கு போட மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து பயங்கரமாக பாரபட்சம் பார்க்குறாங்க தேட்டர் ஓனர். அவர் விஜய் ஃபேனாக இருக்கலாம், அதுக்காக வந்து அஜித்தை வந்து அஜித் படத்தை இப்படி பண்ணலாமா, நாங்களும் வந்து காசு கொடுத்தானே பார்க்க வர்றோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆதங்கப்பட்டாங்க, ரொம்ப கொந்தளிச்சாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இருந்திருக்குமோ அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அப்படி கிடையாது. அதில் வந்து நிறையா பொய் தான் வந்து நமக்கு வந்து தெரிய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தீனா படம் ரெடி சிலப்போ அவங்க அஃப்கோர்ஸ் அந்த தீனா படத்துலேயே ஒரு ஹைலைட்டான பாட்டுனா வத்தி குச்சி பத்து காதுரா, அந்த பாட்டை அவங்க ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க. பட் என்ன நடந்திருக்கு, ஒன்ஸ் மோர் கேட்டு போட்டதுக்கு அப்புறமா வே அந்த பாட்டுக்கு நீங்கள் தேட்டருக்குள்ளே வெடி வச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க. உலகத்தில் எந்த கூமுட்டையாது உல வெடி வச்சு தேட்டருக்குள்ளே செலிப்ரேட் பண்ணுவானா? அதாவது எந்த அளவுக்கு இவங்க வந்து irresponsibility and senseless people அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்க அத்தனை பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் அந்த ச ஆடிட்டோரியத்துக்குள்ள இருக்காங்க, அந்த ஹால்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ பேருக்கும் ஒரு ஆபத்தை எடுப்பு ஏற்படுத்துகிறோமே அப்படின்ற கொஞ்சம் கூட புரிதல் இல்லாத, சென்ஸ் இல்லாத, ஆறறிவு இல்லாத மனுஷன் லிஸ்ட்டில் தான் இவங்களாம் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். என்ன பண்ண முடியும்? ஏன்னா சி தேட்டர் ஃபுல்லாக ஃபைபர், தேட்டர் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் துணி மெட்டீரியல், ஸ்க்ரீனு, சேரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு பிடிக்கக்கூடிய ஈஸியாக பற்றிக்கக்கூடிய ஒரு பொருட்களாக இருக்குது. அந்த சூழ்நிலை ஏதாவது ஒரு ஆச்சு, ஏதாவது ஒரு இடத்துல ஃபயர் அட்டம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? எப்படி அறநூறு பேர் வெளில வருவாங்க? அந்த பேனிக்லேயே பாதி பேர் விழுந்து செத்துருவாங்க. ஸோ இந்த அளவுக்கு கூட பேசிக் நாலேஜ் கிடையாது. நீ வெளி கொளுத்தணும் அப்படின்னா வெளில நின்று வெடியை கொளுத்து ஜாதா ஜா ஜாலியாக என்னமோ பண்ணு. இப்போ நீ வெளியில் வந்து கட்டோட்டு கிழிச்ச, ஸோ அது வந்து பெரிய அஃபெக்ட் யாருக்கும் கிடையாது. மேபி நீ கிழிக்கிற இடத்துல நீ கீழே வந்து செத்து போயிருந்தா போயிருந்துருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நீ கிழிச்சா அது ரெண்டு மணி நேரத்தில் மாற்றிட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை கிடையாது. பட் அதே நீ ஒரு தேட்டருக்குள்ளே பண்ணுற அப்படின்னும் போது அந்த தேட்டர் ஓனர்ஸ் உங்களை வெளியே அனுப்ப தான் பார்ப்பாங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு பாட்டு போட்டு என்கரேஜ் பண்ணி இன்னும் கொஞ்சம் வெடியை போட்டு கொளுத்துங்கடா, தேட்டரை மொத்தமாக போட்டு கொளுத்துங்கடான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுதான் உண்மையான ரீசன் அவர் வந்து வெளியில் அனுப்பிச்சதுக்கு. புரியுதுங்களா? தேட்டரை விட்டு இந்த ஃபேன்ஸு போனால் போதும்டா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க தேட்டரை ஓனரையும் அங்கே இருக்கிற மற்றவங்களையும். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்கீங்க, பக்கத்தில் Gilli ஓடும்போது அங்கே போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கீங்க.
எப்படி நான் என் தலையை பார்க்கணும், ஏன்னா நான் இவ்வளோ க செலவு பண்ணி வந்து நான் கா தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணணும், நீ உன் காசுக்கு அவ்வளோ வேல்யூ கொடுக்குறியோ அதே வேல்யூ அடுத்தவன் காசுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? அவனும் அதே காசை கொடுத்து தானே வந்து தேட்டரில் படம் பார்க்க வந்திருக்கான். அப்போ அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணுற உரிமை யார் உங்களுக்கு கொடுத்தா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழிச்சாட்டியம் பண்ணும்போது அவர் வெளியே அனுப்பாமல் வேறு என்ன பண்ணு, உங்களை வச்சு அப்பா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கப்பான்னு என்கரேஜாக பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுடைய கொண்டாட்டத்தை கெடுத்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுடைய கொண்டாட்டத்தை யாரும் கெடுக்கலை. நீங்கள் வத்தி குச்சி பாத்திக்கார பார்த்து அவங்க ஒன்ஸ் மோர் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த பாடல்கள் கேட்கும்போது போட்டிருப்பாங்க. நீங்கள் டீசெண்டாக இருந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ இன்றைக்கும் Gilli படம் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்க. நீ டான்ஸ் ஆடு, யாரும் உன்னை கேட்க போகிறா? பட்டாசு கொளுத்துறதோ இல்லை வந்து சீட்டை உடைக்கிறதோ மற்ற விஷயங்கள் செய்யும் போது of course theatre owner accept பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த புரிதல் வேணும். இது இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதை தான் வந்து ரேவன் பிரதர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கீரி கி Gilli வந்து ரீ ரிலீஸ் ஆகி அது வந்து மிகப்பெரிய சாதனை புரிஞ்சிருக்கு. இன்ன வரைக்கும் வந்து ஒரு ரீ ரிலீஸ் படம் இத்தனை ரெக்கார்டு அடித்ததே கிடையாது, இவ்வளோ தூரம் வந்ததே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு லியோ படத்துடைய ஃபுட்ஃபாலை வந்து பிரேக் பண்ணக்கூடிய அளவுக்கு Gilli ஓடி போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் மேபி பிரேக் ஆகலாம். இது ஓடுற ஓட்டத்துக்கு பார்த்தா இன்னும் ஒரு ஒரு மாதம் கூட தேட்டரில் வச்சு ஓட்டுவாங்க போல் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஃபுட்ஃபால் வந்துட்டு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஃபுட்ஃபால் வந்து இப்போயே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரேவன் பிரதர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கமலா தேட்டர் சீனிவாசன் அவர் அந்த பிரதரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே கிராஸ் ஆகி போயிருச்சுன்னு. ஸோ லியோவுடைய ஒரு ஃபுட்ஃபாலை வந்து Gilli பிரேக் ஆகிட்டு இருக்கு, பிரேக் பண்ணிட்டு போகிற சூழ்நிலையில் ஓகே உங்களுடைய ஹீரோ படம் உங்களால் வந்து அந்த லெவலில் ரீச் அவுட் பண்ண முடியல அப்படின்ற ஆதங்கம் இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிறது வந்து ஒரு சில அஜித் ஃபேன்ஸ் தான் சொல்கிறேன். ஏன்னா இதே சில அஜித் ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு சில இடத்துல வந்து Gilli கட் அவுட்டுக்கும் பால விஷயம் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக எனக்கு ஹீரோஸ்க்கு பால விஷயம் பண்ணுறதோ இல்லை கட் அவுட் வைக்கிறதோ இதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம். நீங்கள் அந்த அந்த காசுக்கு ஒரு நாலு பேருக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம் ஏழை எளிய மக்களுக்கு. நீங்கள் ஆனால் அவர்கிட்ட போய் பாலை ஊற்றுறீங்க கடவுள் மாதிரி. ஸோ அதுவே ஒரு முட்டாள்தனம் தான். எனக்கே விஜய் அவர்கள் பிடிச்சாலும் அதுக்காக போய் பாலை ஊற்ற முடியாது. அவர் ஒரு மனிதர். அவர் அந்த மனிதர்கிட்ட இருந்து நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். அதே மாதிரி தான் அஜித்தாக இருந்தாலும் ரஜினியாக இருந்தாலும் எல்லாருமே ஒரு மனிதர். அவங்ககிட்ட இருந்து நல்ல விஷயத்தை எடுத்துங்க, கெட்ட விஷயத்தை தூக்கி போடுங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பட் பாலை ஊற்றுற அஜித் ஃபேன்ஸும் இருக்கிறாங்க. ஸோ அதனால எல்லா அஜித் ஃபேன்ஸும் முட்டாளும் கிடையாது, எல்லா அஜித் ஃபேன்ஸும் தப்பானவங்க கிடையாது, எல்லா ரஜினி ஃபேன்ஸும் தப்பானவங்க கிடையாது. நான் டார்கெட் பண்ணுறது இந்த மாதிரி சில தற்கூரிஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்கள தான் நான் டார்கெட் பண்ணி பேசுறது. ஸோ இந்த தற்கூரிஸ் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுற ஒரு சேட்டனால ஒட்டுமொத்த எல்லாருக்குமே கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துட்றீங்க. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சினிமா அப்படின்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அந்த என்டர்டெயின்மெண்ட் மீடியமில் ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களை ஹீரோ வந்து மகிழ்விக்கிறார், அவ்வளோதான். ரெண்டு ரெண்டரை மணி நேரம். நீங்கள் நினைக்கலாம் எங்களுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு அஜித் படம் வரவே இல்லை, துணிவுக்கு அப்புறம் எந்த படமே வரல, நாங்கள் அதனால் இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறோம். அஃப்கோர்ஸ் செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்கள், சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள், எல்லோரும் கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் செலிப்ரேட் பண்ணுங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ உங்கள் அஜித் படமாக இருந்தாலும் அந்த படத்துக்கு தேட்டரில் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுங்க, ரஜினி ரசிகர்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுங்க, சூர்யா ரசிகர்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுங்க. அப்போ தானே வந்து உங்கள் தலையோட மவுஸ் இன்னும் கொஞ்சம் ஏறும். அடுத்தடுத்து படங்கள் நடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் இன்னும் வேல்யூ ஏறும். அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. ஆனால் நாங்கள் மட்டும்தான் எங்கள் தலையை கொண்டாடுவோம், மற்றவங்களாம் ஏன்டா எங்கள் ஏரியாக்குள்ளே வராது அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு கொண்டாடுவீங்க? எவ்வளோ நாளைக்கு? ஸோ புரிஞ்சுக்குங்க, அந்த பேசிக் நாலேஜ் வேணும். ஸோ நீங்கள் பண்ண எல்லா தவறுனாலும் தான் உங்களுடைய தலை தீனா அவர்கள் படம் வந்து தீனா படம் வந்து ஆக்சுவலி நல்லா போயிட்டுருக்குன்னு தான் சொல்லி கேள்விப்படுறேன். அதாவது கம்பேரிட்டிவ் டு என்ன சொல்கிறது, பில்லா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களா, பில்லாக்கும் தீனாக்கும் கம்பேர் பண்ண தீனா தான் நல்லா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் மங்காத்தா படம் வருமா அப்படின்னு கேட்டால் மங்காத்தா வர்றது கொஞ்சம் சன் பிக்சர்ஸ் கையில் இருக்குது, ஏன்னா அவங்கக்கிட்ட தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. பட் அடுத்த வந்து தளபதி அவர்கள் படம் வந்து சச்சின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேபி சச்சின் வரலாம், சச்சின் கூட மேபி மங்காத்தாவும் அந்த டயத்தில் வரலாம். ஏன்னா சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா எப்பவுமே கரெக்ட் டயத்தில் செய்வாங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த படத்தை எப்படி மார்க்கெட்டிங் கொண்டு போகிறது அப்படின்னு. அதே மாதிரி மங்காத்தா ரிலீஸ்னாலும் ரீ ரிலீஸ் பண்ணாலும் கண்டிப்பாக அதற்கேற்ற ஒரு டைமை சூஸ் பண்ணி அவங்க வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காசு தானே, end of the day revenue வருது இல்லை, அவ்வளோதானே. ஸோ என்ன என்ன தான் இருந்தாலும் money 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 makes everything அப்படின்றது தான் இங்கே எண்ட் ஆஃப் the டே. அதுதானே மங்காத்தாவோட கண்டென்ட்டும் கூட. அல்டிமேட் is மணி, அதுதான் அந்த படத்தோட கண்டென்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது படம் வருது அப்படின்னா யார் வேண்டாம்னு சொல்லுவாங்க. பட் ஏதாவது ஒரு கரெக்ட் டயத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது அஜித் ஃபேன்ஸ் இந்த மாதிரி சில தற்கொலை ஃபேன்ஸ்கிட்ட நான் உங்ககிட்ட வைக்கிற இதை நீ ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்க, ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்க, நான் இதுக்கு மேலே உங்க நான் என்ன பண்ண முடியும், ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஜாலியாக இருங்க, ச போய் செலிப்ரேட் பண்ணுங்கள், வெளியில் வச்சு பட்டாசு கொளுத்துங்க, யார் வேண்டான்னா தேட்டரில் போய் டான்ஸ் ஆடுங்க, யார் வேண்டான்னா. அதை விட்டு விட்டு அடுத்தவங்க சொத்துக்கு சே சேதம் விளைவிக்கிறதும் அடுத்தவங்களோட உயிருக்கு பாதகம் ஏதாவது விஷயங்கள் செய்கிறதும் வந்து மிக மிக முட்டாள்தனம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய டேஞ்சர் ஜோனில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் வலியுறுத்திட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.